Hi my families, எல்லாருக்கும் ஒரு ஸ்பெஷல் ஹாய். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி நாங்களும் ரொம்ப சூப்பராக இருக்கோம். And welcome to our channel. So இப்போ வந்து பார்த்திங்கன்னா என்ன வீடியோ வந்து சின்னதாக எடுக்கலாம்னு முடிவு பண்ணியிருக்கேன்னா, ஈவினிங் வந்து ஸ்நாக்ஸ் டைம் வந்து எடுக்கலாம் அப்படின்ட்டு எடுத்துகிட்ருக்கேன். குழந்தைங்களும் வந்து ஸ்கூல்லேருந்து வந்துட்டாங்க. ஸோ என்ன ஸ்நாக்ஸு, ஸோ அந்த டைம் எப்படி இருக்குது அப்படின்றது தான். ஸோ மறக்காத வீடியோக்குள்ளே போய்ட்டு ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாம், என்னோடய வீட்டுக்காரர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஓல்டு மூவி, பழைய மூவி பார்த்துட்ருக்காரு.
புதிய பூமி.
மூவி பேர் வந்து என்னது? புதிய பூமியா?
புதிய பூமி.
புதிய பூமியா. எங்கள் மேக்ஸிமம் இவர் வந்து இந்த மாதிரி பிளாக் அண்ட் ஒயிட் மூவிஸ் தான் அதிகமாக பார்ப்பார்.
அப்பா
அதனால் நாங்களும் டிஸ்டர்பன்ஸ் பண்ணவே மாட்டோம் அவரை.
குஷி.
என்னாச்சு பாப்பாக்கு? போய் வெளில போய் விளையாடுங்க போங்க. ம் ஓய் ஓய் ம் ம். ஸோ ஈவினிங் வந்து காஃபி கூட வந்து மசாலா போண்டா சாப்பிட்லான்னு சொல்லிட்டு பால் வந்து சூடு பண்ணியிருந்தேன். ஸோ பால் வந்து சூடாயிருச்சு. ஸோ மசாலா போண்டா இதுதான். இதில் வந்து ஒரு போண்டா மட்டும் வந்து முட்டை போண்டா. ஏன்னா குட்டி பாப்பா வந்து மசாலா போண்டாவில் காரம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்கும் இல்லையா? ஸோ அவங்க அதுக்கு வந்து இன்னும் பழக்கப்படலை அப்படின்றதுக்காகவே வந்து அவங்களுக்காக வந்து முட்டை போண்டா வந்து வாங்கி வச்சுருக்கேன். இது வந்து என்னோடய வீட்டுக்காருக்கு. பாப்பா வந்து ரெஃப்ரெஷ் ஆகிட்டு இருக்காங்க. ஸோ அதனால் அவங்க வந்ததுக்கப்புறம் அவங்களுக்கு கொடுத்துக்கலாம் அப்படின்னு.
எங்களுக்கு மேலே உட்காந்து கீழே.
எப்போ பார்த்தாலும் வீடியோ. அப்புறம் சாட்டர்டே லீவு. நாளைக்கு ஒரு நாள் ஸ்கூல். இல்லாமா?
அம்மா யூனிஃபார்ம் மாற்றல?
மாத்த போறேன். போண்டா.
போண்டா இல்லை போண்டா நல்லா இருக்கா?
நான் போண்டா.
போண்டா.
அம்மா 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 அம்மா
குஷி நீ வாங்கிக்கோ, அக்கா கிட்ட வாங்கிக்கோ.
அம்மா அம்மா
நல்லா இருக்கா? ம்
சூப்பராக இருக்குது, செம்மையாக இருக்குது, ஸ்பைஸியாக.
சத்தமே கேட்கவே இல்லை.
சூப்பராக இருக்குது, ஸ்பைஸியாக இருக்குது, செம்மையாக இருக்குமா.
சூப்பராக இருக்குது, ஸ்பைஸியாக இருக்குது, செம்மையாக இருக்கா? சரி முடிச்சுட்டு ஃபஸ்ட்டு ஹோம்ஒர்க்கெல்லாம் எழுதி முடிச்சிடுங்க சரியா? ஹோம்ஒர்க் எழுதி முடிச்சுட்டு எக்ஸாம்க்கு, அதான் எக்ஸாம்க்கு என்னமா படிக்க ஆரம்பி.
ஹோம்ஒர்க்லாம் இல்லை, முடிச்சிட்டேன், ஸ்கூலில் முடிச்சிட்டேன்.
மண்டேலேருந்து எக்ஸாம் இருக்குல்ல, ஓகேவா? சாப்பிட்டாச்சா எல்லாமே?
செம்மையா இருந்தது.
செம்மையாக இருந்தா சரி. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே இந்த பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் அப்டேட் ஆகிட்டு இருக்கோம். ஸோ அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.
Until take care, tata, bye bye.
bye.